Chapathi க்கு kuruma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா நல்லா கடலெண்ணெய் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிடுங்க. கடலெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, கல்பாசி அது போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கறிவேப்பிலை ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குருமாவோட டேஸ்ட் வந்து எதில் இருக்குன்னா நம்ம வதக்குறதுல தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நீங்கள் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஒன்று, கேரட் ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வந்து ஒரு நாலு பீன்ஸ் கிட்ட கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ காயும் போட்டாச்சு. நல்லா ப்ரௌனாக வதக்குன வெங்காயம், காய். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து எப்போயுமே இஞ்சி பூண்டு அடை அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா லைட்டாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடுவேன். அதனால தான் அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நார்மல் இஞ்சி பூண்டு போட்டாலுமே இதுக்கு நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு வாடை போயிடணும், தக்காளி நல்லா கரைஞ்சிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி. மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், மிளகாய் பொடி வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் ஒன்றுலேருந்து ஒன்றரை வரைக்கும் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காய் வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். காய் வேகட்டும். இப்போ மசாலாவுக்கு வந்து ஒரு கா போர்ஷன் கிட்ட தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா வறுத்த கடலை வாங்கி அதை வந்து ஒரு கா கப் அளவு அளந்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு கா ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இது மூணையும் நல்லா மைய அரைச்சிட்டு இப்போ வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதோட ஊற்றிக்கிறோம். நல்லா ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அவளுக்கு ஏற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு காய் வேகிறப்பயே இது குருமாக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா கொதிக்கணும். இந்த தேங்காய், காய் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா கொதிச்சு வந்து இந்த மாதிரி வந்துடும். கடைசியாக வந்து கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கணும், அந்த நுரை வந்து அடங்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம குருமா ரெடி.